அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு நாகராஜ் ஐயா அவர்கள் திண்டுக்கல்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஊர்களின் ரேகாம்சத்தை வைத்து சாதகமான ஊர் கிரக பாவ கிரக காரகத்தை வைத்து சாதகமான தெய்வத்தை வணங்க கூறுவது பற்றிய விளக்கங்கள் கொடுப்பதில்லை. இது போன்ற கருத்துகளுக்கு குருநாதரின் பதில் கிடைத்தால் சிறப்பாக இருக்கும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது ஊர்கள் என்பது நம்ம எப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா, இந்த லேட்டிடியூடு லாங்கிடியூடு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் சார். உதாரணத்துக்கு சென்னை அப்படின்னு எடுத்தீங்கன்னா 80 டிகிரி லாங்கிடியூடு. லாங்கிடியூடுனா உங்களுக்கு தீர்க்க ரேகைன்னு சொல்லுவாங்க. அதாவது கிழக்கு நோக்கி போகக்கூடியது. கிழக்கு நோக்கி போக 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 அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். 80 டிகிரி 17 மினிட்டு 28 செகண்ட் அப்படிங்கிறது நம்ம பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சார். அதாவது சென்னைக்குன்னு சொல்லக்கூடியது. சென்னைக்கு அப்படின்னா ஒரு ஊரோட மையப்பகுதி, ரயில்வே ஸ்டேஷன் அது மாதிரி இருக்கிறதா நம்ம சொல்லுவோம். சென்ட்ரல் ஏரியாவோடைய ஒரு லாங்கிடியூடு இது. லேட்டிடியூடுங்கிறது 13 டிகிரி 0 மினிட் அப்படின்றது அதனுடைய லேட்டிடியூடு. இப்போ பாருங்கள், இதை ஆளக்கூடிய கிரகம் எது அப்படின்னா, இப்போ 80 டிகிரி அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து மிதுனத்தில் விழுது. மிதுனத்துலனா முதல்ல 30 டிகிரி மேஷம், 30 to 60 ரிஷபம், 60 to 90 வந்து மிதுனம். மிதுனத்தில் 80 டிகிரிங்கிறது 60க்கு மேலே 20 டிகிரி வரத்தால குருவோட நட்சத்திரம், குருவோட உபநட்சத்திரம் அப்படின்னு போகுது சார். குருவோட உப நட்சத்திரம். அப்போ இந்த 80 டிகிரியை ஆளக்கூடிய கிரகம் எது அப்படின்னா, இங்கே வந்து குரு அப்படின்ற கிரகம் தான் வலிமையாக ஆளுது. அதாவது குருவோட நட்சத்திரம், குருவோட உபநட்சத்திரம், குருவோட உப நட்சத்திரம். இதில் ராசி அதிபதி புதன் அப்படிங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட 80 டிகிரி தான் வரும். இந்தியா ஃபுல்லாகவே வந்துடும். ஏன்னா 80 டிகிரி காமனாக வரதால அதை நம்ம ராசி அதிபதி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நட்சத்திரமும் தேவையில்லை, உபநட்சத்திரமும் தேவையில்லை. உப உப நட்சத்திரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த 80 டிகிரி 17 மினிட்டு, இதுக்கு என்ன உப உப நட்சத்திரம் இருக்கோ இதுதான் எடுக்கிறோம் நம்ம. இதை வைத்து தான் நம்ம என்ன பண்ணுறது, அந்த ஜாதகத்தோட நம்ம அந்த அந்த டிகிரி ஆளக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுக்கிறோம். 17 டிகிரின்னு கரெக்டாக வரும்போது என்ன ஆகுதுன்னா சனின்னு வந்துடுது. 17 டிகிரியோட கொஞ்சம் குறைஞ்சா என்ன ஆகுனா, இப்போ 16 டிகிரி 15 டிகிரின்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா குருன்னு வந்துடுது. அப்போ பாருங்கள், நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 80 டிகிரி 17 மினிட்டுங்கிறது சனியோட ஆதிக்கமும், 80 டிகிரி 15 மினிட்டுக்கு கீழே வரது வந்து உங்களுக்கு குருவோட ஆதிக்கமும் வந்துடுது. அப்போ என்ன அப்படின்னா, சவுத்து சென்னையிலேருந்து சவுத்துக்கு போக போக குருவோட ஆதிக்கமும், அதாவது சென்ட்ரல்லேருந்து நார்த்துக்கு போக போக சனியோட ஆதிக்கமும் வந்துடுது. அப்போ என்ன அப்படின்னா, அதனால தான் நார்த்து மெட்ராஸ் இன்னும் கொஞ்சம் சனியோட அம்சத்திலே ஒரு கச்ச கச்சன்னு, அதாவது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ரிச் இதுவாக இல்லை. சவுத்து மெட்ராஸுங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு ரிச்சாக இருக்குது. அதாவது நார்த்துலேருந்து கொஞ்சம் விலகி வர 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 வர. அதனால தான் சென்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, இந்தியாவுக்குன்னு சொல்லும்போது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேழ்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சென்னையின் பொறுத்த வரைக்கும் வடக்கு வீழ்கிறது, சென்னை தெற்கு தான் வாழ்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு உல்டாவாக இருக்கும். அது காரணம் வந்து அந்த ஊரோட லேட்டிடியூடுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் உங்களுக்கு அப்படியே நம்ம தேனாம்பட்டியை தாண்டி வர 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 குருவோட ஆதிக்கம் வந்துடும். அந்த சென்ட்ரல்லேருந்து அப்படியே நீங்கள் நார்த்து போக போக சனியோட ஆதிக்கம் வந்துடும். சப் சப் லார்டில் சொல்ல வரேன் நான், அதாவது ரேகாம்சத்துக்கு. அச்சாம்சத்துன்னு பார்க்கும்போது 13 டிகிரி 0 மினிட்டுங்கிறது கிட்டத்தட்ட அதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 05 அப்படின்னு போகும்போது, அதாவது 13 டிகிரி 09 அப்படின்னு நார்த்துக்கு மேலே போகும்போது அதுவும் சனியோட ஆதிக்கம் வந்துடுது. அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் குருவோட ஆதிக்கங்கிறது அதிகமாக இருக்கிறது. நான் சொல்ல வர பாயிண்டாக தான். அதாவது அச்சாம்சம் வழியாக பார்க்கும்போதும் இதை நீங்கள் எப்படி பார்க்கலான்னா, நம்முடைய மென்பொருளில் அழகாக வந்து ஒரு காலம் விட்டுருக்கோம் இந்த கான்செப்டுக்கு. பிளேஸ் ஆர்பின்னு ஒரு ஜாதகத்தை ஒரு டே ஒரு ஊரை போட்டு நீங்கள் பிளேஸ் ஆர்பி கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஊரை ஆளக்கூடிய பிளானட் எதுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ளூ கலரில் போட்டிருப்போம் உபோப நட்சத்திரத்துக்கு. அதாவது அச்சாம்சத்துக்குண்டான இதுவையும் ரேகாம்சத்துக்கு உண்டானதையும் நம்ம வந்து ப்ளூ கலரில் போட்டிருப்போம். சப்ளாடாக இருக்கிறது அச்சாம்சத்தோட சப்ளாடையும் ரேகாம்சத்தோட சப்ளாடையும் ரெட் கலரில் போட்டிருப்போம். அப்போ இந்த ஒரு டிகிரியை ஆளக்கூடிய நட்சத்திரம், உபநட்சத்திரம், உபோப நட்சத்திரம், குறிப்பாக உபோப நட்சத்திரம் இதுதான் வலிமையானது. அப்போ சென்னை என்பது குருவோட ஆதிக்கத்துக்கு வந்துடுறதால குரு யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்க சென்னையில் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால தான் நீங்கள் பாருங்கள், சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா பிராமண கம்யூனிட்டி நிறைய பேர் நல்லா சிறப்பாக இருப்பாங்க சார். இது வந்து நான் ஒரு கம்யூனிட்டியை உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசுகிறேன்னு அவசியம் அது புரிஞ்சிக்க வேண்டாம். நீங்கள் பிராமணர்கள் என்பது குருவோட ஆதிக்கங்கிறதால பிராமணர்கள் வந்து பொதுவாகவே வந்து டுவர்ட்ஸ் நார்த் மெட்ராஸாக போகாமல் கொஞ்சம் சவுத்து மெட்ராஸாக தான் வந்துட்டு வருவாங்க. அது குருங்கிறது குருவோட ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். குருங்கிறது வந்து பெரிய அப்படிங்கிற ஒரு மீனிங். சென்னை அப்படிங்கிற இடத்துக்கு பொதுவாகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியோ அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் காலம் காலம் செல்ல செல்ல செல்ல, அதாவது இந்தியாவிலேயே ரொம்ப ஹிஸ்ட்ரி இல்லாத ஒரு பெரிய சிட்டினா அது சென்னையை சொல்லலாம். மற்ற ஊருக்கெல்லாம் ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். உதாரணத்துக்கு பீகாரில் நம்ம பாட்னாங்கிறது பாடலிபுத்திரம் அப்படிங்கிற அந்த காலத்திலே கனிஷ்கர் காலகட்டத்திலே இருந்தது. மைசூர் வந்து மைசூர் மகாராஜாக்கள் வாழ்ந்த காலகட்டம். பெங்களூரு கூட ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஹைதராபாத் நிஜாம்கள், இந்த மாதிரி நிறைய ஊர்களுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். ஆனால் சென்னைக்குன்னு பெரிய அளவுக்கு ஹிஸ்ட்ரிலாம் இல்லை. அதாவது ஆங்கிலேயர்கள் வந்த கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடிலாம் சென்னைலாம் வந்து சாதாரண குப்பம்தான். இப்போ வளர்ந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த குரு அப்படிங்கிற ஒரு ஆதிக்கம், சுப கிரகத்தோட ஆதிக்கம். இது நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம இதை ஆராய்ச்சி பண்ணுறோம், இதுதான் உண்மைன்னு சொல்ல வரல. இதை பல்வேறு வகையில் நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது ஒவ்வொரு ஊரோட லேட்டிடியூட் லாங்கிடியூட் எதுவோ அதை வந்து நம்ம சப் லார்டு வகையில் நம்ம பார்க்கும்போது அந்த கிரகத்தோட ஆதிக்கத்துக்கு அந்த ஊர் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டு அந்த கிரகம் நமக்கு நல்லா இருந்தால் அந்த ஊரில் போய் குடியிருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த ஊரில் குடியிருந்தால் சிறப்பாக இருப்பாங்க, அந்த ஊரில் அவங்க இருந்தால் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்துக்கலாம். அதேமாரி நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து நமக்கு 2, 4, 6, 10 தொடர்பு கொள்கிறதோ அந்த கிரகத்தை குறிப்பிடக்கூடிய கடவுளை வணங்கினா நல்லா இருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். ஏன்னா இது வந்து சயின்ஸ் ரீதியாக நம்ம சொல்ல முடியாது. அதாவது எந்தெந்த கிரகங்கள் 8, 12 தொடர்பு கொள்கிறதோ அதனுடைய ஆதிக்கத்துக்கு என்ன கடவுளாக நம்ம சொல்கிறோமோ, உதாரணத்துக்கு சனி அப்படிங்கிறது 8, 12 தொடர்பு கொள்ளும்போது சனீஸ்வரன் சொல்கிறோம். இல்லை அப்படின்னா கடவுளுக்கு சேவை செய்யக்கூடிய கடவுள் யாருன்னா அனுமன். அப்போ அவருக்கு அவர் வழிபட்டால் ஏதோ நல்லா இருக்கலாங்கிறது ஒரு கருத்து. இது வந்து ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சயின்டிஃபிக்காக சொல்லும் போது தெய்வம்னு ஒன்று வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது இல்லை, அது சென்டிமெண்டலாக போயிடுது. ஏன்னா தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து ஒரு சென்டிமெண்ட் அப்படிங்கிற விஷயங்கள் தான் வந்துடும். ஏன்னா அதை வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன சூரியன் அப்படின்னா நம்ம சிவபெருமானை சொல்கிறோம். ஏன்னா எல்லா கடவுளை விட சிவன் தான் பெரியவர் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அப்போ ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போனால் சிவனை வழிபடலாம் அப்படிங்கிறது ஒரு பொது கருத்து. இது வந்து நம்ம வந்து அறிவியல் பூர்வமாக சிவனை வழிபட்டால் சரியாயிடும் அப்படின்லாம் சொல்ல வரல. ஒரு சென்டிமெண்ட் சம்பந்தமானது. என்ன கிரகம் கெட்டு போயிட்டுதோ அந்த கிரக சம்பந்தமான விஷயத்துக்கு நம்ம பரிகாரமாக சில பொருட்களை தானம் பண்ணும்போது நமக்கு அதுலேருந்து ஓரளவுக்கு விடுபடலாம் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா 8வது பாவங்கிறது 7வது பாவத்துக்கு 2வது பாவமாக மாற்றிட்டா, ஏன்னா 8வது பாவங்கிறது லக்னத்துக்கு 8வது பாவமாகவும் 7க்கு 2வது பாவமாகவும் வருது இல்லையா? நாம் என்ன பண்ணுறோம், லக்னத்துக்கு 8வது பாவத்துல தப்பிப்பதற்காக 7க்கு அது 2வது பாவமாக மாற்றிட்டா லக்னத்துக்கு 8ங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் நாம் ஒரு பொருளை தானம் பண்ணும்போதோ ஒரு பொருளை வந்து நம்ம இழக்கும் போதோ நமக்கு லக்னத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாதிப்பு அது சரியாயிடுது. 7க்கு சாதகமாகும் போது லக்னத்துக்கு வரும்போது அது நீர்த்து போய்விடுகிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதனால தான் நம்மளுடைய பெரிய பெரிய பிரச்சனைகள் நம்ம என்ன பண்ணுறோம், பணத்தை கொடுத்து அது சரி பண்ணிடுறோம். இதுதான் ஊழல்னு சொல்கிறோம். பணம் என்பது ஈட்டி வந்து எரியிற வரைக்கும் தான் எரியும், பணம் வந்து பாதாள வரைக்கும் பாயும்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வகையில் நாம் என்ன பண்ணுறோன்னா இந்த பரிகாரங்கள் இந்த மாதிரி விஷயத்தை அந்தந்த கிரகங்கள் கெட்டு போச்சுன்னா அதற்குரிய தானியங்கள், உதாரணத்துக்கு இப்போ சந்திரன் கெட்டு வரும்போது பச்சரிசி அப்படிங்கிறது சந்திரனுடைய ஒரு தானியம். அப்போ பச்சரிசியை தானம் பண்ணலாம். அப்போ அரிசி சாதம் போடலாம், தயிர் சாதம் போடலாம். இந்த மாதிரி நம்ம இதுக்கு தான் வந்து அந்த தெய்வத்தை வணங்குதல் அப்படிங்கிற மீனிங் சார். ஆக்சுவலாக என்ன கலர் நல்லா இருக்குது? உதாரணத்துக்கு எனக்கு வந்து குரு வந்து 5, 11 தொடர்பு கொள்ளுது. அதனால நான் என்ன பண்ணுறேன், எனக்கு சுக்கிரன் அல்லது சூரியன் இதெல்லாம் 1, 4, 7, 10 தொடர்பு கொண்டாலும் கூட குரு 5, 11 தொடர்பு கொள்றதால் 5, 11ங்கிறது எப்போதும் மனமகிழ்ச்சி இருக்கிற 12 பாவங்கள்லேயே ரொம்ப அற்புதமான பாவம், யாருக்கும் பிரச்சனை தராத பாவம் அப்படின்னா அது 5, 11 தான். மற்ற எல்லா பாவமும் ஏதோ வகையில் ஒரு ப்ளஸ் மைனஸ்ன்னு மாறி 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 வரும். அது வந்து ஒரு இதுவை தராது. இப்போ உதாரணத்துக்கு 1 7னா 2 பேரும் கௌரவத்தை பரிமாறிக்கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் நல்ல பாவம் தான். இருந்தாலும் 5, 11ங்கிறது அதோட நல்ல பாவம். 3, 9ன்னு பார்க்கும்போது ஒருத்தருக்கு 9 இன்னொருத்தருக்கு 3 வந்துடும். அது வந்து கொஞ்சம் ஒரு இதுவாகிடும். 5, 11ங்கிறது அது வந்து பெரிய அளவுக்கு ஒரு அந்த ஐந்தாவது பாவங்கிறது ரெண்டாவது வீட்டு ரொம்பலாம் கெடுக்காது. ரெண்டாவது வீட்டுக்கு நாலாவது பாவமாக தான் போகுது. 10க்கு 8வது பாவத்து பாவமாக போனாலும் கூட 11 என்பது அதை கட்டுப்படுத்துறது. இந்த மாதிரி பொது 5, 11 நல்ல நல்ல பாவமாக இருக்கிறதால, ஏன்னா ஜோதிடம் சம்பந்தமான துறைகளுக்கு, அகம் சார்ந்த துறைகளுக்கு, அதனால நான் வந்து என்னுடைய புத்தகங்கள், மாநாடு சம்பந்தமான நோட்டீஸ், ரெண்டாவது ஸ்க்ரீன் எல்லாமே வந்து எல்லோ மாதிரியே நான் கொண்டாடுறதுக்கு காரணம் இந்த மாதிரி. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்ம போக போக தான் பார்க்கணும். ஒருவேளை மனசு அதை அப்படி சொல்கிறதால மனசு கொஞ்சம் சாந்தமடையுது அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை வருது அப்படின்னு எடுத்துக்கிறதா, அல்லது இதை பண்ணதால் தான் வெற்றி கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம அறிவு வந்து ஏற்றுக்கல. ஆனால் மனசுங்கிறது எப்போதுமே ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறது. அதில் நாம் என்ன பண்ணுறோன்னா, என்னென்ன கிரகம் நமக்கு 8, 12 தொடர்பு கொள்கிறதோ அது சம்பந்தமான விஷயத்தை தானம் செய்கிற மாதிரியும், என்னென்ன கிரகங்கள் நமக்கு 2, 4 6 10 தொடர்பு கொள்கிறதோ அது சம்பந்தமான அது உங்களுக்கு வேணும்னா, அகம் சார்ந்த விஷயம் வேணும்னா 5, 11 இந்த மாதிரி 3, 9, 3, 7, 11 இந்த மாதிரி 11வது வீட்டை சிக்னிஃபை பண்ணக்கூடிய பிளானட் எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து விரும்பலாம். அது வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா இருக்கிற 11, 12 பாவத்தில் ரொம்ப அற்புதமான பாவங்கிறது 11வது பாவம். இது வந்து அகம் சார்ந்த விஷயத்துக்கு. புறம் சார்ந்த விஷயத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ரொம்ப நல்ல பிரமாதமான பாவம்னா அது 10வது பாவம் தான். அதனால தான் அதை டாப்புன்னு சொல்கிறோம் 10வது பாவத்தை. அப்போ 10வது பாவத்தை குறிகாட்டக்கூடிய பிளானட் எதுவோ அதனுடைய நிறத்தையோ, 11வது வீட்டை குறிகாட்டக்கூடிய கிரகம் எதுவோ அதனுடைய நிறத்தையோ ஒருத்தர் அதிகமாக பயன்படுத்தினா அவருக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. இதை நம்ம இனிமேல்ட்டு ஆராய்ச்சி பண்ணணும். மற்றபடி வந்து நம்ம இந்த ஊரோட ரேகாம்சங்கிறது ஓரளவுக்கு டேலி ஆகுது. அது வந்து அவங்கவுங்களுக்கும் எந்த ஊரில் போய் பிழைக்கலாம், நான் பெங்களூர் போகலாமா சென்னை வரலாமா அப்படின்னு சில பேர் கேட்கும்போது நாம் அந்தந்த ஊரோட அந்த லேட்டிடியூடுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து அதை எடுத்துக்கிறோம். இது வந்து ஓரளவுக்கு அது லாஜிக்கல் ரீதியாகவும் மட்டும் இல்லாமல் அந்தந்த கிரகத்தோட ஆளுமைக்கு இருக்கக்கூடிய ஊர்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் கொஞ்சம் உண்மை தெரிஞ்சதால் நம்ம சாஃப்ட்வேரில் நம்ம போட்டிருக்கோம். அதனால் நாம் வந்து அந்த ஊரோட லேட்டிடியூடு லாங்கிடியூடு இதை பேஸ் பண்ணி நாம் வந்து அதை எடுத்துக்கலாம் சார்.